காலை தியானத்திற்கு வந்திருக்கிற உங்களை தேவன் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு தியானிப்பதற்காக நாம் யோவான் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை கவனிப்போம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமாக நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. கவனிங்க, தேவ பிள்ளைகளாகிய நமக்கு ஒரு பெரிய ப்ரிவிலேஜ் இருக்கு, ஸ்லாக்கியம் இருக்கு. என்னன்னா, உலகம் கொடுக்கிற மாதிரி கர்த்தர் நமக்கு கொடுக்க மாட்டார். நிறைய பேர் நினைச்சிடறாங்க, உலகத்தாரை விட நம்ம எல்லாத்துலேயும் மேலே போகிறோம் அப்படின்ட்டு. மேலே போகிறோம் தான், ஆனால் முதல்ல எதில் போகணும்னா உலக பிரகாரமாக போகக்கூடாது, ஆவிக்குரிய விதத்தில் மேலே போகணும். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, உலகம் கொடுக்கிற பிரகாரமாக உங்களுக்கு சமாதானம் கொடுக்கறது இல்லை. அப்படின்னா இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன் பாருங்க. உலகத்தாருக்கு கார் இருந்தால் ஒரு சந்தோஷம் இருக்கும், பைக் இருந்தால் ஒரு சந்தோஷம் இருக்கும், வீடு இருந்தால் ஒரு சந்தோஷம் இருக்கும், நகை இருந்தால் ஒரு சந்தோஷம் இருக்கும், பணம் இருந்தால் ஒரு சந்தோஷம் இருக்கும். நமக்கு அது இருந்தால் தான் சந்தோஷம்னா அது உலகம் கொடுக்கிற சந்தோஷம். நமக்கு எதுவுமே இல்லாட்டாலும் எப்படி இருக்கணும்? சமாதானமாக இருக்கணும். அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடியில பழம் கொடாமல் போனாலும், ஆலையிலே திராட்சை ரசம் இல்லாமல் போனாலும், ஒலிவ மரம் பலன் கொடுக்காமல் போனாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன்றாங்க பாருங்க. அந்த சமாதானம் நமக்கு இருந்துச்சுன்னா அதுதான் தேவ சமாதானம். அதான் ஆண்டவர் தெளிவாக சொல்றாரு, உலகம் கொடுக்குற மாதிரி கொடுக்க மாட்டேன்ப்பா. ஆனால் இன்னைக்கு கிறிஸ்தவத்தில் கவர்ச்சியான வார்த்தைகள் எதுக்காக பேசப்படுதோ, கர்த்தர் உன்னை ஆசீர்வச்சிருவார், உனக்கு அதை கொடுத்துருவார், இதை கொடுத்துருவார், அப்படி கொடுத்துருவார், இப்படி கொடுத்துருவார். அதுதான் மார்க்கெட்டிங்காக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது தவறான ஒரு அணுகுமுறை. கர்த்தர் அப்படி கொடுக்கிறவர் இல்ல. கர்த்தர் நம்முடைய ஆத்துமாவை நேசிக்கிறார், கர்த்தர் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நேசிக்கிறார். அதற்குரியது தான் முதலாவது கொடுக்கிறார். அதை சார்ந்தது தானா பின்னாடி வரும். ஒருத்தருக்கு கூட வரும், ஒருத்தருக்கு குறைய வரும். அவங்களுக்கு அளவுக்கு எவ்வளோன்னு ஆண்டவருக்கு தான் தெரியும். அவங்கள விட நம்ம பெரிய ஆளா இல்லை, இவங்கள விட பெரிய ஆளா, ஒருத்தரை விட பெரிய ஆளாக வேண்டாம். கர்த்தர் நமக்கு என்ன நியமிச்சிருக்கிறாரோ அதை கொடுப்பாரு. நீ கவனிச்சு பாருங்க, யோபு அவ்வளோ பெரிய ஆளா இருந்தாரு. யார் மேல நம்பிக்கையா இருந்தாரு? கர்த்தர் மேலதான் நம்பிக்கையா இருந்தாரு. எல்லாம் போச்சு. என்ன சொன்னாரு? கர்த்தர் கொடுத்தார். இன்னைக்கு அப்படி சொல்லக்கூடியவங்க யாருமே கிடையாது. ஆனால் தான் ஒரு உத்தமன் சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிற மனுஷன் சொல்லி ஆண்டவர் அவருக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தார். அப்ப தேவ பிள்ளைகள் உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தை மையமா வச்சு வாழக்கூடாது. அது வேணும், அது பின்னாடி வரணும். முன்னாடி இயேசு போகணும். இயேசுதான் எனக்கு எல்லாம் அப்படின்னு பாட்டு பாடுறோம்ல, எல்லாம் இயேசுவே, எனக்கெல்லாம் இயேசுவே, தொல்லை மிகும் இவ்வுலகில் துணை இயேசுவே அப்படின்னு பாடுறோம். அங்க கீழே அடுத்த வார்த்தையை கவனிங்க.
என்ன சொல்லியிருக்கிறான்னு சொன்னா, நான் உங்களுக்கு உலகம் கொடுக்கிற மாதிரி கொடுக்கறதில்ல, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. இருதயத்தில் தான் ஃபர்ஸ்ட் ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து இன்ஸ்டால் பண்றார். நமக்கு என்ன ஆசீர்வாதம்னா சமாதானம் இருக்கும் பாருங்க, நிம்மதி, அதுதான் ஆசீர்வாதம். உலகம் கொடுக்க சமாதானத்தை கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. நல்லா கவனிங்க, உலகம் எதெல்லாம் கொடுக்க முடியாதோ அதையெல்லாம் இயேசு கொடுப்பார். அதை நம்ம வாங்கிட்டோம்னா உலக ஆசீர்வாதம் நமக்கு பின்னாடி வரும். உலகத்தாருக்கு உலக ஆசீர்வாதம் முன்னாடி போகும், கடவுள் அவங்க கூட இருக்க மாட்டார். கடவுள் எங்கேயோ இருப்பார், தேவைக்கு போவாங்க. அந்த மனநிலையில கிறிஸ்தவ மக்கள் வாழக்கூடாது. நமக்கு தேவை கர்த்தரை தேடினா கிடைச்சிரும், அப்புறம் அதோடு மறந்துடக்கூடாது. நமக்கு இந்த தேவை, ஓ ஜெபம் பண்ணுவோம், அதை வாங்கிடுவோம், முடிஞ்சு போச்சு, அப்படி இருக்கக்கூடாது. நம்ம எப்பொழுதும் யார் கூட இருக்கணும்னா கர்த்தரோட இருக்கணும். இயேசு கிறிஸ்துக்கு பிதா என்ன கொடுத்தாரு? 10 சென்ட் இடமா கொடுத்தாரு, 2 கார் பைக்கா கொடுத்தாரு, இல்லை கழுதை தான் 4 கோவேர் கழுதைப்பா, நீ ஒவ்வொரு ஊருக்கு போகக்குள்ள ஒரு கோவேர் கழுதை எடுத்துகிட்டு போன்னு சொல்லி கொடுத்தாரு. ஒன்றும் கிடையாது, ஒன்றுமே கொடுக்கவே இல்லை. என்ன கொடுத்தாரு? நான் உன் கூட இருப்பேன்னாரு. அதுதான் உலகத்திலே பெரிய வாக்குத்தத்தம். நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்றாரு பாருங்க, அதுதான் உலகத்திலே பெரிய வாக்குத்தத்தம். நம்ம ஊர் எம்எல்ஏ நம்ம கூட இருக்க மாட்டாரு, நம்ம பார்லிமெண்ட் உறுப்பினர் நம்ம கூட இருக்க முடியாது, மனைவி 24 மணி நேரம் கூட இருக்க முடியாது, எங்கேயோ ஊருக்கு போகணும் வரணும். பிள்ளைங்க 24 மணி கூட இருக்க முடியாது, எங்கேயோ போகணும் வரணும். ஆனால் நம்மளை படைச்ச தேவன் நமக்கு ஒரு பெரிய வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு. என்ன தெரியுங்களா? நான் உன் கூட இருக்கிறேன். எது வரைக்கும் ஆண்டவரே? உலகத்தை முடிவு வரைந்தோம், உன்னுடைய உயிர் வாழ் நாட்கள் எல்லாம் உன் கூடவே இருப்பேன், உன்னை விட்டு விலகவே மாட்டேன், உன் கைவிட மாட்டேன். அதுதான் சமாதானம். அந்த தைரியம் என்ன தெரியுமா எனக்கு? கூட அவர் இருக்கார், பார்த்துக்கலாம். அந்த தைரியம் நமக்கு இருந்துச்சுன்னா போதும். இந்த உலகத்தினுடைய குப்பைகள் நமக்கு பின்னாடி கிடக்கணும். உலகத்து குப்பையெல்லாம் எடுத்து தலையிலையும் இருதயத்திலையும் வச்சுக்கிட்டு அதை வச்சு பெருமை பாராட்டிட்டுலாம் கிடக்கக்கூடாது. அதெல்லாம் குப்பை. பவுல் அதை சொல்றார், குப்பையும் தூசியுமாக தூக்கி போட்டாராம். நம்முடைய வாழ்க்கையில சமாதானத்தை தேடணும். தேவன் நம்ம கூட இருக்கிறதை மக்கள் பார்க்கணும். நம்ம கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிற கிறிஸ்தவர்களாக இருக்கணும். பயப்படக்கூடாது, கலங்கவும் கூடாது. இந்த காலை வேளையில கண்களை மூடி, ஆண்டவரே சமாதானத்தினால் என்னை நிரப்பி ஆசீர்வதித்து வழிநடத்தும்படியா என்னை என் குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிற உம்முடைய சமாதானம் இருந்துச்சுன்னா போதும் ஆண்டவரே, வேற ஒன்றும் வேண்டாம் ஆண்டவரே. நீங்க என் கூட இருந்தீங்கன்னா போதும் ஆண்டவரே, எல்லாத்தையும் நீங்க செய்வீங்கப்பா. கவர்ச்சிகரமான திட்டங்களுக்கு நான் போக மாட்டேன் ஆண்டவரே, உம்மோடு கூட நிற்பேன் ஆண்டவரே. எங்கள் அன்பு தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி. உம்முடைய வார்த்தை கேட்க வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய வார்த்தை இருதயத்திலே நிரப்பி விட்டீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சமாதானத்தை உலகம் கொடுக்கிற பிரகாரமாக அல்ல, நீர் கொடுக்கிறது விசேஷமானது, ஆவிக்குரியது. அதை நீர் எங்களுக்கு தருகிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த சத்தம் போகிற எல்லா இடங்களிலும் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சமாதான நிலை பெறட்டும். ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.